இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இந்த Navadurga வந்துட்டு இந்த navratri தினத்துல வந்து வழிபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அந்த வழிபாட்டு முறையை பத்தி சொல்லுங்க.
ஒரு எனர்ஜி வரணும், ஒரு தைரியம் வரணும், அதற்காக ஒரு தேவி. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய தீமைகள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கெட்டதுகள் எல்லாம் போகணும், அதுக்காக ஒரு தேவி. ஸோ பூலோகத்துல மனிதனினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு தரத்திலையும் அவன் உயர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்பது தேவிகள்.
வீட்டுல இந்த ஒன்பது நாட்களுமே வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம கையாளணும்?
முழுவதுமா பச்சரிசி வச்சு அது மேலதான் நீங்க குத்து விளக்கு வைக்கணும். அந்த குத்து விளக்கு எப்படின்னா, ஃபர்ஸ்ட் மூணு நாட்கள் துர்கையை பூஜை பண்ணும்போது சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அத்தனையும், அதுல விருட்சி ரொம்ப விசேஷம். மறிக்கொழுந்து, எவ்வளோக்கு எவ்வளோ சாம்பிராணி புகை, இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும். இந்த ஒன்பது நாட்களுமே காமனா திருமத்துரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெய்வேத்தியம் ரொம்ப விசேஷம். இந்த திருமத்துரம்னா என்னன்னா, அதாவது பச்சை பசும்பால்.
கந்த மாதாவை நம்ம வணங்குறப்போ முருகன் கிட்ட நம்ம வேண்டுற வரமெல்லாம் கூட நம்ம அந்த தாயை வணங்குறப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. இந்த ஸ்கந்த மாதா வணங்குற அன்னைக்கு பச்சை பயிறு சுண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அவ வந்து ப்ராஸ்பெரிட்டியா, நீ வ- கேட்ட எல்லா செழிப்புகளையும் எல்லா வளங்களையும் உனக்கு அவ கொடுக்கறா. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த ஒரு விஷயம், படிப்பு மட்டுமே இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் அன்றைய நாள்ல வித்யா ஆரம்பம் பண்ணா நல்லது.
navratri கால பகுதியில வந்து நம்ம இந்த என்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன விஷயம் செய்யக்கூடாது?
காத்தாலையும் சரி சாயங்காலமும் சரி விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமி நமஸ்காரம் பண்ணணும். நீங்க சப்போஸ் யார் வீட்டுக்காவது போய் navratri வெத்தலை பாக்கு வாங்கிக்கணும் அப்படின்னா,
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சக்திக்கு உகந்தது navratri. navratri தொடர்புல நிறைய விஷயங்களை வந்து நம்ம பாரதி ஸ்ரீதரம்மா கிட்ட வந்து கேட்க போறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அதாவது navratri அப்படின்னு சொல்லும்போது சக்தி கடாட்சமா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த navarathiri viratham அப்படிங்கிறது இந்த வருஷம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு. எப்பவுமே மகாலய அமாவாசையிலேருந்து தான் நமக்கு navratri ஆரம்பம். ஸோ இந்த சாரத navratri செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை தொடங்கி அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி நமக்கு முடியுது.
நவதுர்க்கைகளையும் வந்து நவராத்திரியில ஒவ்வொரு ஒரு நாளும் வணங்குறதா வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஆனா தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரியான வழிபாடுகளை நான் பார்க்கல.
அந்த மூன்று நாள் வந்து முதல் மூன்று நாளும் துர்கா தேவிக்கும், அடுத்த மூன்று நாளும் லக்ஷ்மிக்கும், அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி. இப்படிதான் நம்மளும் சின்ன வயசுல இருந்து படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா இந்த Navadurga வந்துட்டு இந்த navratri தினத்துல வந்து வழிபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களா? அந்த வழிபாட்டு முறையை பத்தி சொல்லுங்க.
இப்போ மகிஷாசுரனை வதம் பண்ணது தானே இந்த navratri யே வந்து மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மகிஷன் அப்படின்னாலே எருமை ரூப கொண்டவன். ஸோ அந்த மகிஷன் வந்து வரம் வாங்கிக்கிறான், தன்னை வந்து யாருமே அழிக்கக்கூடாது, தன்னை தனக்கு வந்து யார் மூலமாகவும் இறப்பு என்பதே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கிக்கிறான். எல்லாரையும் போய் பூலோகம் தேவலோகம் எல்லாத்துலேயும் போய் எல்லாரையும் இம்சை பண்ணும் பொழுது பிரம்மா விஷ்ணு சிவன் வந்து கலந்து பேசும் பொழுது இது வந்து பராசக்தி மூலமாக ஏற்படக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இவனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சப்த கன்னிகள், இந்த Navadurga சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இந்த சப்த கன்னிகள் வந்தாங்க. அப்போது விஷ்ணு சொல்கிறார், என்றிருந்து நான் வைஷ்ணவியை தரேன். அவர் சொல்கிறார், யார்? ம முருகன், நான் கௌமாரியை தரேன். இந்திரன்றிருந்து இந்திராணி, பிரம்மாட்டிருந்து பிரம்மி, வராகர்ட்டிருந்து வாராகி, இப்படி ஒவ்வொரு சக்திகளை வந்து உருவாக்குறாங்க. ஸோ நம்ம இங்கிலீஷில் சொல்லும்போது இது எல்லாமே எனர்ஜி, ஃபார்ம்ஸ் ஆஃப் எனர்ஜி. இது எல்லாம் இது எங்கேருந்து வருது ஒவ்வொரு சக்தியும்னா பராசக்தியினுடைய நெற்றி தீப்பொறியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய சக்தி. ஸோ இவ வந்து இந்த மகிஷாசுர மர்தினி வதம் பண்ணுறதுக்கு, மகிஷனை வதம் பண்ண போகிறச்சே இந்த சப்த கன்னிகளும் அவங்களோட சேர்ந்து ஒரு துணைக்காக, வாரியர்ஸ்னு சொல்கிறோம், படை தளபதியாக இந்த வாராகி வந்து போகிறா. ஸோ இப்படி போய் தான் மகிஷனை வந்து அவங்க வதம் பண்ணுறாங்க. ஏன்னா மகிஷன் வந்து அப்பப்போ ஒரு எருமை ரூபம் எடுத்துப்பான். அப்புறம் அவன் வந்து ஒரு வாழை தோட்டத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுண்டு அங்கே தான் மகிஷாசுர மர்தினி போய் வதம் பண்ணுறான்.
ஆமா, வாழையை வெட்டுவாங்க.
ஆ அதில் தான் வாழை மரம் வெட்டுறது அந்த தாத்பரியம் வந்து வந்தது.
ஆமா,
ஸோ மகிஷனை வந்து அந்த வாழைமர ரூபத்தில் அவன் போய் ஒளிஞ்சின்றது, மகிஷாசுர மர்தினி போய் வாழை மரத்தை வந்து வெட்டுறான். ஸோ இவளுக்கு இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது இரவுகள் வந்து தேவி ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கா. அப்போ நம்ம வந்து இந்த பூலோகத்தில் நம்ம எப்படி வந்து ஒரு தேவியை ஆவாகனம் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நம்ம மன நிம்மதிக்காக ஒரு தேவி, ஒரு நாள் வந்து நம்ம வந்து ஒரு எனர்ஜி வரணும், ஒரு தைரியம் வரணும், அதற்காக ஒரு தேவி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீமைகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டதுகள் எல்லாம் போகணும், அதுக்காக ஒரு தேவி. ஸோ பூலோகத்தில் மனிதனினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு தரத்திலையும் அவன் உயர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்பது தேவிகள். ஸோ நவதுர்கையும் நம்ம ஆவாகனம் பண்ணி அதற்கான மந்திர பூஜைகளை அன்னைக்கு பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறவங்க, எல்லாராலையும் அது பண்ண முடியாது. அதனால் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கிறவங்க கோவில்களில் வந்து இப்போ ஒரு விக்கிரகத்தை ஸ்தாபனம் பண்ணி அதுக்கு உயிர் கொடுக்குறா இல்லையா, பிராண பிரதிஷ்டை பண்ண அம்மனுக்கு வந்து அந்தந்த மந்திரங்களை அன்னன்றைய நாளில் சொல்லுவாங்க.
நிச்சயமாமா. இப்போ வந்து இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கடந்து இந்த மாதிரி வீட்லயும் வந்து நம்ம navratri யை வந்து விசேஷமா வந்து கொண்டாடுவோம். அப்படி இருக்கும்போது வீட்டுல இந்த ஒன்பது நாட்களுமே வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம கையாளணும்?
இப்போ கொலு வந்து முறை, இப்போ உங்கள் வீட்டில் இது வழக்கம் இருந்தால் நீங்கள் கொலு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் விளக்கு பூஜை மட்டும் நம்ம பண்ணிக்கலாம் ஒம்பது நாட்களுமே.
ஒன்பது நாட்களுமே வந்து விளக்கு பூஜை.
ஆமாம்.
அந்த விளக்கு பூஜை எப்படி பண்ணணும் அதை நம்ம நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்போ வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து தொடங்கணும். ஸோ சாயங்காலம் என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல தட்டு, இது வந்து நம்ம முக்கால்வாசி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லது. பித்தளை தட்டு எடுத்துக்கலாம், செப்பு தட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளி தட்டு. இதில் ஒரு நல்ல வாழை இலை போட்டு முழுவதுமாக பச்சரிசி வச்சு அது மேலே தான் நீங்கள் குத்து விளக்கு வைக்கணும். அந்த குத்து விளக்கு எப்படின்னா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேருமே அந்த விளக்கில் இருக்காங்க. ஏன்னா அந்த பாதம், அந்த உடம்பு, அந்த முகம். ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, துர்கா, லக்ஷ்மி, இப்படி தான் அந்த அதில் அந்த அஞ்சு முகம்.
ஓ, குத்து விளக்கோட தாற்பயமே மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளுக்கான சக்திகளும்.
அதுதான். ஆமாம், சக்திகளும்.
ஓகே,
ஆமாம், அதுதான் குத்து விளக்கு. அதனால தான் நம்ம குத்து விளக்கு ஏற்றுறோம். ஸோ இந்த பஞ்ச முகமும் எரியறது இல்லையா, நம்மளுடைய ஆயுள், ஆரோக்கியம், குடும்பம், தொழில், நம்மளுடைய புண்ணியங்கள், அந்த அஞ்சு முகத்திற்கான தாத்பரியம். அதில் முழுசாக நெய் விட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு, நீங்கள் ம வரமகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்கல்ல, அந்த முகம் இருந்தால் அதை மேலே நம்ம அந்த முகத்தை வச்சுக்கலாம். இந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, இதில் நம்ம அந்த பின்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு சின்ன குச்சி மாதிரி வச்சு நல்லா டை பண்ணிடணும். டை பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் வந்து அதில் ஒரு புடவை மாதிரி கட்டி சுருக்கு, ப்ளவுஸ் பிட்டு நல்லா சுருக்கு வச்சு அழகாக கட்டிட்டீங்கன்னா முகம், பாவாடை, பாதம், அந்த பாதத்தில் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு பியூட்டிஃபுல்லாக நீங்கள் டெக்கரேட் பண்ணிடலாம்.
அதாவது வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம எப்படி அந்த நம்ம கலசத்துக்கு பூஜை பண்றோம் விளக்குக்கு.
இல்லை கலசத்துக்கு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி விளக்குக்கு. இந்த வந்து நீங்கள் எப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த விளக்கை ஆவாகனம் பண்ணலோ, நீங்கள் விஜயதசமிக்கு தான் அதை களையணும். ஸோ நீங்கள் இந்த ப்ளவுஸ் பிட்டை மட்டும் முதல் மூன்று நாள் நம்ம வந்து துர்கைக்கான நிறம் சிகப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மகாலட்சுமிக்கான பிங்க்கு, லாஸ்ட்டு மூணு நாள் சரஸ்வதிக்கு ஒயிட்டு, இப்படி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் Navadurga இன்வோக் பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, கார்த்தியாயினி, நமக்கு காலராத்திரி, சித்தாத்திரிலாம் இருக்கா இல்லையா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிறம் இருக்குது. உங்களால் முடியும், உங்களுக்கு டைம் இருக்குன்னா அந்த நிறத்தில் ப்ளவுஸ் பிட்டை நீங்கள் வந்து போட்டு பூஜை பண்ணலாம். ஸோ ஒரு விளக்கு ஆவாகனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முதல்ல பிள்ளையார் பூஜை தான் பண்ணணும். ஒரு சின்ன வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம்தான் நம்ம லலிதா சகஸ்ரநாமமோ இல்லை திருவிளக்குக்கான நவரத்ன மாலை சொல்லலாம், லலிதா நவரத்ன மாலை சொல்லலாம், துர்கா அஷ்டகம் சொல்லலாம். இல்லை நீங்கள் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பண்ணீங்கன்னா முதல் மூன்று நாள் துர்கா சுக்தம் சொல்லலாம், அப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணலாம், கடைசி மூணு நாள் சரஸ்வதிக்கான ம சொல்லலாம்.
ம், சகல கலாவல்லி மாலை அந்த மாதிரி
ஸோ இப்படி வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். அதற்கான மலர்கள்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மூணு நாட்கள் துர்கையை பூஜை பண்ணும்போது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும், அதில் விருட்சி ரொம்ப விசேஷம். அந்த விருட்சம் வந்து ரொம்ப அது விசேஷம். செவ்வரளி ரொம்ப விசேஷம். மாதுளை முத்துக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இதெல்லாம் வந்து துர்கைக்கு ரொம்ப பிடித்தமானது விஷயங்கள். அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி, அவளுக்கு சுகந்தம், வாசனை. அப்போ செண்பக மலர், தாமரை, தாழம்பூ, மறிக்கொழுந்து, இந்த மாதிரியான.
வாசம் நிறைந்த.
ஆமாம், அவளை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாம்பிராணி புகை இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும். கடைசி மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி. ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப சாந்தமான ஒரு தேவி. அவளுக்கு இயல் இசை எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாடுறீங்களோ உங்களுடைய மந்திரங்கள் எல்லாமே பாடல்கள் மூலமாக அவளை வந்து நீங்கள் திருப்திப்படுத்தலாம். அண்ட் அவங்களுக்கு ஏற்ற நெய்வேத்தியங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே எல்லா ஒன்பது நாட்களுமே ஏதாவது ஒரு ஒரு வகை சுண்டல் வைக்கணும் கண்டிப்பாக.
நைவேத்தியங்கள்லாம் என்னது?
ஸோ பயறு வகைகள் அதை ஊற வச்சு நம்ம வேக வைத்து கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த ஒன்பது நாட்களுமே காமனாக திருமத்துரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெய்வேத்தியம் ரொம்ப விசேஷம். இந்த திருமத்துரம்னா என்னன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சதான். எல்லாமே நீங்கள் வந்து பச்சையாக, அதாவது பச்சை பசும்பால், நெய், தேன், இது மூணும் தான். ஸோ ஈச் ஒன் ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கலந்துட்டு இதை வச்சுட்டிங்கன்னா அவளுக்கு அவ்வளோ இஷ்டம் இந்த இது. ஸோ மூணு இந்த ஒன்பது நாட்களுமே காலையிலையும் மாலையிலையும் திருமத்துரம் டிஃபால்ட்டாக நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் அன்ன வகைகள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாதம். ஸோ துர்கைக்கு நீங்கள் மூணு நாள் பண்ணும்பொழுது சிகப்பு நிறத்தில் நீங்கள் வந்து அன்னங்கள் வைக்கலாம். இதில் புளியோதரை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் வந்து சாம்பார் சாதம் செஞ்சு வைக்கலாம். மூன்றாவது நாள் வந்து இந்த கொள்ளெல்லாம் இருக்கு இல்லையா, கொள்ளெல்லாம் நீங்கள் வறுத்து பொடி பண்ணி அந்த கொள்ளு சாதம் எல்லாம் பண்ணலாம். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்கு. இவளுக்கு வந்து எல்லாமே இனிப்பு வகைகள் தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் நீங்கள் தயிர் சாதம் எடுத்துக்கலாம். அப்புறம் கல்கண்டு சாதம் வந்து பண்ணலாம், ரொம்ப விசேஷம். அப்புறம் வெண்பொங்கல். இது மூன்றும் நீங்கள் இது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கடைசி மூன்று நாட்கள் வந்து நம்ம சரஸ்வதிக்கு. ஸோ எப்பொழுதுமே நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு டிஃபால்ட்டாக சக்கரை பொங்கல், வடை, சுண்டல் அதை வந்து பண்ணுவோம். மீதி ரெண்டு நாட்கள் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழ சாதம் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த புதினா சாதம், கருவேப்பிலை சாதம் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு இனிப்பு இருக்கணும், ஒரு அன்ன வகை இருக்கணும், ஒரு சுண்டல் இருக்கணும். இந்த navratri வெள்ளிக்கிழமையில புட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
புட்டும் பண்ண பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம்.
ம், அது என்ன விசேஷம்?
ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு navratri வெள்ளிக்கிழமை டிஃபால்ட்டாக புட்டு தான் இருக்கும். ஸோ பச்சரிசி நல்லா அந்த புட்டு மாவு செஞ்சு வெள்ளைப்பாகு வச்சு கலருவாங்க. அந்த புட்டு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நைவேத்தியம். அந்த மாவை வந்து வேக வைக்கும்போது ரெண்டே ரெண்டு துவரம் பருப்பு போட்டு வேக வைப்பாங்க அரிசி மாவை. புட்டு வந்து navratri வெள்ளிக்கிழமையில பண்ணலாம்.
நிச்சயமாமா. இப்போ நம்ம நவதுர்காவை பத்தி இதுக்கு முன்னாடி பேசுறப்போ நவதுர்காக்கு வந்து சில வாகனங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஆஹ் பொதுவாகவே வந்து நம்ம துர்கா தேவி அப்படின்னா சிங்க வாகனம், புலி வாகனம் பார்ப்போம். அதே போல இந்த நவதுர்க்கையிலையும் வந்துட்டு புலி வாகனம், சிங்க வாகனம், அதே போல எருமை வாகனம், ஆஹ் அதை போல அதை போல என்ன ஆச்சரியம் வந்து கழுதை வாகனம்.
ஆமா, கழுதை.
இந்த வாகனங்களுக்கான தாற்பயங்கள் அப்படிங்கிறது என்ன?
அது வந்து ஒவ்வொரு தேவதை இல்லையா? இப்ப நீங்க வந்து துர்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது அவ கண்டிப்பா சிம்ம வாகனத்துல தான் இருப்பா. இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, அந்த காளராத்திரி அப்படிங்கிறவ வந்து கழுதையில இருப்பா. அவளுடைய இதுவே வந்து அழுக்கு தான். அவ அவளுடைய ஸ்வரூபமே வந்து அழுக்காதான் இருப்பா. அப்ப என்னன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு, நம்மளுடைய அகந்தை, நம்ம சொல்றோம் இல்லையா ஈகோ, எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்துடணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஒவ்வொரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான விஷயங்களை நம்ம மாத்திக்கணும். அப்போ நமக்கு தைரியம் இல்லைன்னா தைரியத்தை வர வச்சுக்கணும். அப்போ அது சிம்ம வாகனம் கொடுப்பாங்க அந்த தேவிக்கு. இப்போ சந்திரகாந்தான்னு ஒரு ஸ்வரூபம் இருக்கு. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில வந்து அவ அந்த சந்திரனை வந்து வச்சுட்டு இருப்பா. அண்ட் மகா
ம் இன்னொரு தேவி பாக்குறப்போ முருகனையும் வந்து தனக்கு முன்னாடி ஆஹ் ஸ்கந்த மாதா.
கார்த்தியாயனி அவ வந்து ஸ்கந்த மாதான்னு இருக்கா.
ஓகே.
ஸ்கந்த மாதா வந்து மடியில வந்து குழந்தைய வச்சுட்டு இருப்பா.
நம்ம அந்த ஸ்கந்த மாதாவை நம்ம வணங்குறப்போ முருகன் கிட்ட நம்ம வேண்டுற வரமெல்லாம் கூட நம்ம அந்த தாயை வணங்குறப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முருகன். ஆமா, ஆமா, ஆமா. இந்த ஸ்கந்த மாதா வணங்குற அன்னைக்கு பச்சை பயிறு சுண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அவ வந்து ப்ராஸ்பெரிட்டியாம். நீ வ கேட்ட எல்லா செழிப்புகளையும் எல்லா வளங்களையும் உனக்கு அவ கொடுக்கறா. அதனால ஸ்கந்த மாதா. ஸ்கந்த மாதாக்கு மறுநாள் தான் கார்த்தியாயினி வருவா. அந்த கார்த்தியாயினி வந்து கார்த்தியா கார்த்தியாயன் அப்படிங்கிற ஒரு மகரிஷி வந்து தபஸ் பண்ணி கார்த்தியாயினி வந்து பிறக்கிறா. அவளுக்கான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் பச்சை. அதனால அந்த நிறமே வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். அண்ட் கடைசி நாள் வந்து அவங்க சொல்றது வந்து சித்தாத்ரி, எல்லா விதமான சித்திகளையும் அவ பூர்த்தி பண்ணிடுறா. ஸோ இந்த எட்டு நாள் நம்ம என்னென்ன தேவதையை எல்லாம் வணங்குறோமோ ஒன்பதாவது நாள் அந்த சித்தாத்ரி வந்து எல்லா வரத்தையும் கொடுத்துட்றா. ஸோ அவளுக்கு பிங்க் தானே சொல்லியிருக்காங்க நிறம். அப்போ ஒவ்வொரு வாகனம் சொன்னதுக்கான காரணம் ரிஷபமாக இருக்கட்டும், எருமையாக இருக்கட்டும். ஏன்னா மகிஷாசுர மர்தினியே எருமையில தானே தலை மேலே நிற்கிறா. அதனால கழுதை, எருமை, ரிஷபம், இந்த மாதிரி புலி வாகனம், இது எல்லாமே நம்மளுடைய ஒவ்வொரு குணங்களை சொல்லக்கூடியது. அப்போ தேவி வந்து நீ இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும், இந்த குணங்கள் எல்லாம் நீ வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பெண்களுக்கு குறிப்பாக இந்த ஒன்பது நாளும் சொல்லுவோம்.
இதுல ஒன்பதாவது நாள் வந்துட்டு நம்ம அதான் விஜயதசமி பத்தாவது நாள் விஜயதசமி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு தான் எல்லா கல்வி கலை எல்லாமே ஸ்டார்ட் பண்றோம்.
விஜய ஆமாம்,
இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அதான் அந்த திதி வந்து பத்தாவது நாள் தசமி திதி இல்லையா, அது பேரே என்ன, விஜயதசமி. ஸோ பத்தாவது நாள் ஜெயம் அப்படின்னு அர்த்தம். அன்னைக்கு வந்து அக்ஷராபியாசம் பண்ணுறா. இந்த அக்ஷராபியாசம் வந்து குழந்தைங்களுக்கு முத முத அன்னைக்கு வந்து பாடம் சொல்லித்தர எழுதுவா. விஜயதசமி வந்து எப்பொழுதுமே புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்துல தான் வரும். ஸோ புரட்டாசி திருவோணம் வந்து தேசிகருடைய நட்சத்திரம். அவருக்கு தான் ஹயக்ரீவர் பிரத்யக்ஷம். ஸோ ஹயக்ரீவர் தானே ஞானம். அதனால ஸ்ரவணம் அன்னைக்கு, அதாவது புரட்டாசி திருவோணத்துல அவதாரம் பண்ண தேசிகர் வந்து அவரையே வணங்குறது. ஹயக்ரீவரை அன்றைய நாள்ல நம்ம வணங்கணும்னா நமக்கு கல்வி ஞானம். ஏன்னா சரஸ்வதி தேவிக்கு ஹயக்ரீவர் தானே. சரஸ்வதி தேவி, ஹயக்ரீவர், கணபதி, இவ மூணு பேரும் தான் நம்மளுடைய கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்கள். ஸோ மூன்று பேரையும் அன்ற நாளில் நம்ம மொத மொத ஒரு வித்யாரம்பம் பண்ணுறச்சு அவன் வாழ்க்கையில் நல்ல ஞானம் வரும், பசங்களுக்கு நல்ல கல்வி வரும். ஸோ பாட்டு, டான்ஸு, எல்லா விதமான.
எல்லாம் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த ஒரு விஷயம், படிப்பு மட்டுமே இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் அன்றைய நாளில் வித்யாரம்பம் பண்ணால் நல்லது.
இதே போல வந்துட்டு நம்ம முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் நம்ம கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது கோலம். ஆஹ் இந்த navratri காலங்கள்ல வந்து நம்ம நிறைய இடங்கள்ல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கோலம், ஸ்கூல்ல பா பார்த்தா கோல போட்டிகள், அதே மாதிரி இந்த மாதிரி இந்த கோலத்துக்கும் நவராத்திரிக்கும் அப்படி என்ன மேம் சம்பந்தம்?
கலர்ஸ் தான் எப்போவுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரங்கோலின்னு தானே சொல்கிறோம். ஸோ கலர் சைக்காலஜி வந்து எப்போவுமே உங்கள் கண்ணால் நீங்கள் பிரைட் கலர்ஸ் பார்க்கும்பொழுது மைண்ட் வந்து ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நம்மளுடைய ஹெல்த் ரீசனுக்காக தான் அந்த கோலத்தையே வந்து வச்சாங்க. அண்ட் இன்னொன்று, ஒரு அரிசி மாவில் நீங்கள் இந்த கலரெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது, ஸோ அரிசி மாவுன்னு வரும்போது அங்கே சந்திரன் வருவார். அதில் மஞ்சள் கலர் எடுக்கும் பொழுது குரு வந்துடுறாரு. நீங்கள் சிகப்பு கலர் போடும்போது செவ்வாய் வந்துடுவார். பச்சை கலர் யூஸ் பண்ணும்போது புதன் இருப்பார். அதில் ஒரு மாதிரியான ஒரு ஐவரி கலரில் இருக்கிற செய்யும் அங்கே வந்து சுக்கிரன் வந்து இருப்பார். ஸோ நவகிரகங்களும் இருக்கக்கூடிய, இப்போ ஒரு கிரே கலர் போட்டோம்னா அங்கே வந்து கேது, ராகுவினுடைய தாக்கம் இருக்கும். பல வர்ணங்களை கொண்டவர் கேது. ஸோ நவகிரகங்களும் நம்மளோட இருந்து ஒரு அருள் பாலிக்கிறது அப்படிங்கிறது இந்த கோலங்களில் தான். ஸோ கோலங்கள் மூலமாகவும் நமக்கு நவகிரகத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பல வர்ணத்தில் அந்தந்த வர்ணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வர்ணமுமே இருக்கும்.
ஆமா இருக்கும், கலர் கலரா இருக்கும் பயங்கரமா.
நீலம், ச ஆமாம். அண்ட் அது ஒன்று. ப்ளஸ் நம்மளுடைய கண்ணுக்கும் அது ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கறது இல்லையா? அதனால ரங்கோலி is a must. இதில் பூக்களையும் சேர்க்குறாங்கல்ல.
ஆமா, பூக்கோலம். ம்
ஆமாம். ஸோ பூக்கோலத்தையும் சேர்த்து இந்த இப்போ ஒரு நல்ல மழைக்காலம், அதனால் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நிறைய ஃப்ளவர்ஸும் கிடைக்கும். ஸோ ஒரு டெக்கரேஷன், ஒரு நல்ல வாசனை, அது எல்லாமே ஒரு மனசுக்கும் நிறைவாக இருக்கும், கண்ணுக்கும் விருந்தாக இருக்கும்ன்ட்டு தான் இந்த கோலங்கள் வந்து நம்ம நவராத்திரியில் கண்டிப்பாக போடணும்னு சொல்கிறது.
அடுத்து வந்து இந்த ஆயுத பூஜை பத்தி சொல்லுங்க. அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு வந்துட்டு நாங்க சின்ன வயசுல எல்லாம் இருக்கும்போது அன்னைக்கு ஸ்கூல் இருக்காது, எதுவுமே படிக்க மாட்டோம், அப்படியே ஒரு ரிலாக்ஸா இருப்போம்.
ஆமாம் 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 ஆ
இதுக்கு பின்னால இருக்கிற உண்மையான ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது என்ன?
ஆக்சுவலாக இந்த பொம்மை வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, இந்த ஆயுதங்கள் எல்லாம் வச்சிடுறோம் பூஜையில். இது எதனால் வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு புராண கதை உண்டு. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து அவனுடைய ராஜ்யம் எல்லாம் இழந்து போயிட்டான். அவன் வந்து ஒரு பெரிய காளி பக்தர். அப்போது அவன் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தன்னுடைய குரு கிட்ட போய் கேட்குறான், குலகுருட்ட போய், நான் இவ்வளோ பக்தியாக இருந்தேன், நான் இவ்வளோலாம் நான் காளிக்கு பண்ணேன், கடைசியில் என் ராஜ்யம் போய் என் மக்கள் எல்லாம் என்ன இது ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கும் பொழுது குரு சொல்கிறார், இந்த புரட்டாசி மாதம் எப்போ சூரியனும் சந்திரனும் கன்னியில் இருக்காளோ மகாலய அமாவாசை, அந்த நாளில் உன் உன் உன்னுடைய ஊரில் ஓடக்கூடிய நதி ஓரம் நீ களிமண்ணை எடுத்து ஒரு காளியை பண்ணு. அந்த காளியை பண்ணி அங்கே வச்சு உன் ஆயுதத்தை எல்லாத்தையும் அங்கே வை, வச்சு அந்த காளிக்கு பூஜை பண்ணு, நான் அதுக்கு உயிர் கொடுக்குறேன். அப்போ காளிக்கிட்ட நீ கேளு, உனக்கு நீ பூஜை பண்ணும் பொழுது அவள் என்ன வரம் வேணும்னு கேட்பா, உன் ஆயுதத்தெல்லாம் வச்சு பூஜை பண்ணு. இப்போ நீ கேட்குறச்ச என் ராஜ்யம் எனக்கு திருப்பி வேணும்னு நீ காளிகிட்ட கேளுன்னு சொல்கிறார். ஸோ ராஜாவன் என்ன பண்ணுறார், இந்த மகாலய அமாவாசைக்காக வெயிட் பண்ணுறார். வெயிட் பண்ணி மகாலய அமாவாசைக்கு போய் நதியில் தண்ணி எடுத்து இந்த களிமண்ணையும் எடுத்து ஒரு பெரிய மண்ணில் க காளியை வந்து விக்கிரகம் பண்ணி கொண்டாந்து ஸ்தாபனம் பண்ணி தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொண்டாந்து வைக்கிறார். வச்சு காளிக்கு பூஜை பண்ணும்போது காளிக்கு உயிர் கொடுக்குறார் குரு. அப்போ காளி வந்து ஒன்பதாவது நாள் கேட்குறா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் இழந்த எல்லாமே எனக்கு திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ ராஜா சொல்கிறார், என்கிட்ட இருந்த படை வீரர்கள் எல்லாருமே செத்து போயிட்டா, என்கிட்ட மிஞ்சி இருக்கிறது இந்த ஆயுதம் ஒன்று தான். ஸோ நான் எப்படி நான் வந்து இது பண்ணுவேங்கும் பொழுது ஒவ்வொரு ஆயுதமும் ஒரு ஒரு படை வீரராக மாறுது. காளியும் கூடவே வரா. வந்து அண்டை அயல்ல எங்கெங்கெல்லாம் இவன் ராஜ்யத்தை இழந்தானோ மொத்த ராஜ்யமும் காளி வந்து கொடுத்துட்றா. அப்போ ராஜா சொல்கிறார், ஒவ்வொரு இந்த நவராத்திரிக்கும் இந்த ஒன்பது நாட்களும் உன்னை நான் இந்த உருவா வச்சு நான் பூஜை பண்ணி என் ஆயுதங்களையும் வச்சு நான் பூஜை பண்ணுறேன், என்றைக்குமே எனக்கு இந்த விக்ட்ரி இருக்கணும், நான் என்றைக்குமே ஜெயம் படணும்னு. ஸோ பத்தாவது நாள் விஜயதசமி அன்னைக்கு வெற்றியோட திரும்பி வராங்க. அதனால் நம்ம மண்ணால் பண்ண பொம்மைகளை வைத்து பூஜை பண்ணது வந்தது. முதல்ல காளியை மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி பின்னாடி வந்து நம்ம இந்த எவல்யூஷன் எப்படி ஓரின ஒரு யூனிசெல்லுலார் ஆர்கனிசம்லேருந்து,
அந்த நம்ம கொலுவோட தாற்பயமும் இதுதானா?
ஆமாம் ஆமாம், ஸோ டார்வின்ஸ் தியரி தான். ஸோ அதை தான் வந்து நம்ம ஒரு கொலுவாக வந்து வச்சுருக்கிறோம். ஒன்பதாவது படி வந்து நம்ம இறைவன்கிட்ட போய் சேரக்கூடிய அந்த பொம்மைகளை வந்து வைக்கிறது. அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஏழாவது படியில் சன்னியாசிஸ் இருப்பாங்க. ஸோ ஒன்பது படி ஒம்பது படி வைக்க முடியலன்னா ஏழு அஞ்சு ஒத்த படையில் வந்து நம்ம வச்சுக்கலாம்
அதாவது இந்த கன்னிமார்களுக்கான பூஜைகள், இந்த சுமங்கலிகளுக்கான பூஜைகள்லாம் பண்ணுவோம்.
பூஜை. ஆமாம் ஆமாம்.
அந்த பூஜைகளை பத்தி சொல்லுங்க, அது எதுக்காக பண்றோம்?
ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களாக தான் இருந்தது. அப்போ பொன் பொன் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவள் வந்து அவள் பொ பிறந்த வீட்டுக்கு ரொம்ப போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணாங்கன்னா அண்டை அயல்லாம் போய் எல்லாரையும் வெத்தலை பாக்குக்காக சுமங்கலிகள் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு இவங்களும் மற்ற இடத்திற்கு போகும்பொழுது ஸோ ஒரு சோஷியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த navratri மூலமாக வச்சாங்க. நீ என் வீட்டுக்கு வரதும் நான் உன் வீட்டுக்கு போகிறதும். இந்த navratri யில் வந்து கன்னியா குழந்தைங்களை நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லையுமே ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு ஒன்பது வயசுக்குள்ள பெண் குழந்தைகள் பிறந்து இறந்துருப்பாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் வீட்டிலையே வந்து புதைச்சிருவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மகாலய அமாவாசை முடிஞ்சு இந்த ஒன்பது நாட்களில் கன்னியை நாம் வணங்கினால் அந்த வீட்டிலே தானே அது புதைஞ்சிருக்கு. அண்ட் சில குழந்தைங்களுக்கு உயிர் இருக்குமா, உயிர் இருக்கிறச்சேவே புதைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எல்லாம் இந்த சமயத்தில் நம்ம ஒரு குழந்தைய கன்னியை கூப்பிட்டு வச்சு வீட்டில் அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சாப்பாடு போட்டு அவளை நம்ம கன்னியாக பாவிச்சு பண்ணும்பொழுது அந்த ஆத்மா சாந்தி அடையும். நம்ம வீட்டில் கன்னியாக அவங்க எப்பவும் இருந்து சந்ததி விருத்தின்னு சொல்லுவோம் தெரியுமா, குழந்தை பிறக்கணும் அடுத்து அடுத்து. ஸோ ஒரு வாரிசு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கன்னி வழிபாடை வந்து செஞ்சாங்க. நம்மளால் ஒன்பது கன்னி பண்ண முடியலன்னா கூட ஒரு ஒருத்தரோ மூணு மூணு பேரோ அப்படி கூப்பிட்டு வீட்டில் வந்து நம்ம பண்ணலாம்.
அதாவது இந்த பூஜை முறையை எப்படி பண்ணணுமா இந்த கன்னி?
கன்னி பூஜையவா?
ஆமா ஆமா.
இப்போ ஜென்ரலாக நீங்கள் வந்து இது மூணு வயசுலேருந்து ஒன்பது வயசு குழந்தைய தான் கூப்பிடணும். ஒரு சு ஒரு சுமங்கலியும் கூப்பிடலாம், ஒரு குழந்தையும் கூப்பிடலாம். நீங்கள் எத்தனை சுமங்கலியை கூப்பிட்றீங்களோ அது உங்களோட இஷ்டம்தான். ஒன்பது ஏழு பதினொன்று ஒத்தப்படையில் தான் கூப்பிடணும். அப்போ அவங்களுக்கான வஸ்திரம் கொடுக்கணும். ஸோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஆசனம் போடணும். மனை போட்டு தான் உட்காத்தி வைக்கணும். சுமங்கலிக்கு ஒரு ஆசனம், குழந்தைக்கு ஒரு ஆசனம் போட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு பாத பூஜை பண்ணணும். அவளோட கால் வந்து நல்லா முதல்ல தண்ணி விட்டு நல்லா காலை வந்து அவளுக்கு கிளம்பி அப்புறம் ஃபுல்லாக மஞ்சள் தடவி அவளுக்கு அதில் குங்குமம் வச்சு அப்புறம் சந்தனம் கொடுத்து ம மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு அவளுக்கு கொடுத்துட்டு அவளை நமஸ்காரம் பண்ணி அட்சதை வாங்கிட்டு அவளுக்கு வஸ்திரம் கொடுக்கணும். அந்த வஸ்திரத்தை அவள் போய் கட்டின்னு வரணும். கட்டின்னு வந்துட்டு அவள் உட்காந்ததுக்கப்புறம் இலை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஸோ அன்னதானம் வஸ்திரதானம் இது எல்லாம் கொடுத்து அவள்கிட்ட நம்ம அக்ஷதை வாங்கினதுக்கப்புறம் நம்ம உட்காந்து சாப்பிட்ணும். ஸோ ஒரு சுமங்கலியும் ஒரு குழந்தையும் வந்து உட்காந்து சாப்பிடும் பொழுது அம்பாளே நமக்கு வீட்டுக்கு வரா மாதிரி. அதனால் குழந்தையா இருந்தால் கூட நம்ம அவங்க காலில் விழுந்து அவங்கள்ட்ட அக்ஷதை கொடுத்து நம்ம நமஸ்காரம் பண்ணாதான் நம்ம என்ன பூஜைக்காக அவங்கள கூப்பிட்டோமோ அதனுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ சுவாசினி பூஜை நீங்கள் ஒருத்தர் கூப்பிடலாம், மூணு பேர் கூப்பிடலாம், அது நம்ம இஷ்டம்தான்.
navratri கால பகுதியில வந்து நம்ம இந்த என்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன விஷயம் செய்யக்கூடாது?
கொலு வச்சிங்கன்னா கதவு மூடிட்டு எங்கேயும் வெளில போகக்கூடாது. காத்தாலையும் சரி சாயங்காலமும் சரி விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமி நமஸ்காரம் பண்ணணும். நீங்கள் சப்போஸ் யார் வீட்டுக்காவது போய் navratri வெத்தலை பாக்கு வாங்கிக்கணும் அப்படின்னா நீங்கள் யாரையாவது உங்கள் வீட்டில் உட்காத்தி வச்சுட்டு தான் போகணும். ஸோ கொலு வச்சா அந்த வீடு வந்து பூட்டக்கூடாது மஸ்ட்டு. அண்ட் navratri டைமில் நீங்கள் கொலு வைக்காட்டாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு வர சுமங்கலிங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மஞ்சள் குங்குமம் ஏதாவது உங்களால் முடிஞ்ச வெத்தலை பாக்கு புஷ்பம் இந்த மாதிரியான மங்கள பொருள்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அண்டு மூன்றாவது வந்து இப்போ ஏதாவது உங்களுக்கு மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து விளக்கேற்றி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் அவங்களால ஒரு வாழைப்பழமோ இல்லை வந்து ஒரு கல்கண்டோ அந்த மாதிரியான ஒரு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து திடீர்னு ஒரு மாதவிடாய் வந்துருச்சு எது இப்படி நம்ம அப்படின்னு இல்லாமல் விளக்கேற்றுறதும் ஒரு பழம் வச்சு சாமி கும்பிட்றதையும் விடாத பண்ணணும்.
அந்த குழந்தைகளுக்கான அந்த சுகாஷினி பூஜையெல்லாம் எப்படியெல்லாம் செய்யணுன்றதே நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். அதே போல விளக்குல வந்து எப்படி இந்த நவராத்திரிக்கான வழிபாடுகளை வந்து விளக்கை வந்து குத்து விளக்கை ஆவகனப்படுத்தி பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். navratri தொடர்பில் நிறைய விஷயங்கள் எங்களுக்கும் எங்களுடைய நேயர்களுக்கும் சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
அவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.